Egypt இன் பிரமிடுகள் நாலாயிரத்து ஐநூறு வருட மர்மம். ஆனால் அதைவிட பழமையான, அதைவிட பிரம்மாண்டமான ஒரு pyramid தமிழனால் கட்டப்பட்டது என்று சொன்னால் நம்புவீர்களா? அதுதான் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில். இது வெறும் கோபுரம் அல்ல, இது தமிழர்களின் சக்தி pyramid. ஏனென்றால் இது உயிரோட்டமுள்ள வழிபாட்டு தலம். பக்தர்களுக்கு சக்தியை வழங்கும் ஒரு சக்தி pyramid ஆக எனர்ஜி pyramid ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்படுகிறது. ஆனால் Egypt பிரமிடுகள் இது முக்கியமாக இறந்த மன்னர்களின் உடல்களை பாதுகாக்கும் ஒரு கல்லறை. இதன் பயன்பாடு கட்டுமானத்துடன் முடிந்துவிட்டது. தஞ்சை விமானத்தின் உயரம், அடுக்கடுக்கான அமைப்பு மற்றும் அதன் உச்சியில் உள்ள கும்பம். இந்த கோபுரம் ஒரு எளிய கோயில் அல்ல. இதன் pyramid வடிவம் பூமியின் காந்த சக்தியை உள்வாங்கி கோயிலுக்குள் ஒரு அதிர்வு சுழற்சியை உருவாக்குகிறது என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ராஜராஜ சோழன் இதை வெறும் வழிபாட்டுக்காக மட்டும் கட்டவில்லை. pyramid வடிவில் இருந்து சக்தி அலைகள், எனர்ஜி வேவ்ஸ் வெளியேறுவது இதன் கட்டிட சிறப்பம்சம். கட்டிடப் பொருளின் பிரம்மாண்டம். தஞ்சை கோயில் கட்டுவதற்கு மிக கடினமான, வலிமை வாய்ந்த கிரானைட் கற்கள் பயன்படுத்தப்பட்டன. காவிரி படுகையில் கிரானைட் கிடைக்காத போதும் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருந்து அத்தனை பெரிய கற்களை கொண்டு வந்து அதில் நுணுக்கமான சிற்பங்களை செதுக்கியது அதன் கட்டிடக்கலை பொருளின் தரத்தை உயர்த்துகிறது. ஆனால் எகிப்திய பிரமிடுகள் சுண்ணாம்புக்கல் மற்றும் சில கிரானைட் கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தஞ்சை கோயில் விமானத்தின் pyramid வடிவமைப்பு, அதன் கோணங்கள் மற்றும் அமைப்புகள் அனைத்தும் தங்க விகிதம், கோல்டன் ரேஷியோ போன்ற துல்லியமான கணித விதிகளின் அடிப்படையில் அமைந்துள்ளன. இதன் காரணமாக இந்த விமானத்தின் நிழல் நண்பகலில் நிலத்தில் விழாத ஒளியியல் மாயையை ஆப்டிகல் அலூஷன் உருவாக்குகிறது. இது அதன் வானியல் மற்றும் கணித அறிவின் உச்சத்தை காட்டுகிறது. ஆனால் எகிப்திய பிரமிடுகளில் துல்லியமான கணித விகிதங்கள் மட்டுமே உள்ளன. தஞ்சை கோயிலின் பிரம்மாண்டமான கோயில் எந்தவிதமான சிமெண்ட், சுண்ணாம்பு போன்ற ஒட்டும் பொருளும் இல்லாமல் கற்களை பூட்டுக்கற்கள், இன்டர்லாக்கிங் ஸ்டோன்ஸ் எனும் அசாத்திய தொழில்நுட்பத்தில் ஒன்றோடு ஒன்று பிணைத்து ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக நிலைத்து நிற்கிறது. இதுவே மிக உயர்ந்த தொழில்நுட்பச் சவால். ஆனால் எகிப்திய பிரமிடுகள் சுண்ணாம்புச்சாந்து போன்ற பிணைப்புப் பொருட்களை பயன்படுத்தி கட்டப்பட்டன.
Subscribe my channel for more stories.